வணக்கம் மக்களே, இது Ramila organic garden. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னடா ரெண்டு உர மூட்டை நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, இது உர மூட்டை தான், செடி கொடுக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்தப்போ ரொம்ப கம்மியாக நம்மளுக்கு சீப்பான ரேட்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பேசியிருந்தோம். யூடியூப்பில் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிட்டு பார்த்தா ரொம்ப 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 சீப்பான ரேட்டுங்க. ஒரு நாள் பொறுத்து அவங்களே கால் பண்ணாங்க. காலையில் பண்ணிவிட்டு, மேடம் நீங்கள் உரம் சொல்லியிருந்தீங்களே, உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நாங்கள் ரேட்டை பற்றி கேட்டோம். அவங்க ரேட்டு சொன்னதுக்கு வந்து என்ன சொன்னாங்க, 7 ரூபா ஒரு கிலோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, 7 ரூபானா உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்னாங்க. எனக்கு ஒரு 50 கிலோ வேணும்னு. அப்படி வாங்குறதா இருந்தால் 8 ரூபா ஒரு கிலோ, டன் கணக்கில் வாங்குறதா இருந்தால் மட்டும்தான் நாங்கள் 7 ரூபான்னு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, 50 கிலோ எனக்கு கொடுத்துருங்க மேடம் அப்படின்னு சொன்னால், ஓகேம்மா அப்படின்னாங்க. 50 கிலோ பார்த்தீங்களா ரொம்ப கம்மியாக வந்தது. அப்போ நான் சொன்னேன், சரி ஓகே சொல்லிட்டு அவங்க கூகுள் பேல காசு போட சொன்னாங்க. நானும் காசு போடுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவங்களும் நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறமா எனக்கு ஒரு டவுட்டு வந்துடு, என்னடா இது நம்ம உரம்னு சொன்னோம், டப்புன்னு அவங்க உரத்தை மட்டும் கொடுத்துட்டாங்களே, அது உயிர் உரங்கள் கலந்துதா இல்லை சாதாவான்றது எனக்கு ஒரு டவுட் ஒன்று வந்துடுச்சு. திரும்ப அவங்களே நான் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கேட்டேன், என்னங்க இது வந்து உயிர் உரங்கள் கலந்துதா இல்லை சாதாவான்னு கேட்டது. இல்லைம்மா, உயிர் உரங்கள் கலந்தது ஒரு ரேட்டு, சாதா ஒரு ரேட்டு அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க. பேக்கிங்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்க. அழகாக டபுள் டிச்சு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிச்சும் நல்லா தடிப்பானதாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ மதுரையிலேருந்து சென்னை வரணுன்னா டபுள் டிச்சு சூப்பர். அதேமாதிரி டபுள் கோணிப்பை போட்டிருக்காங்க அவங்க. நல்லா சேஃப்டியாக வந்து சேரணும் இல்லையா? எவ்வளோ வெயிட்டு இது மேலே லாரி செட்டில் வருது, லாரியில் வருதுன்னா இதுக்கு மேலே நிறைய வெயிட்டுங்க வைப்பாங்க. அப்போ சேஃப்டிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள், உள்ளே ஒரு கோணி, அதுக்கு மேலே ஒரு கோணி. உள்ளே இருக்கிறதும் ரஃப்பாக இருக்குது, மேலே இருக்கிறதும் ரஃப்பாக இருக்குது. சேஃப்டியும் சூப்பராக இருக்குது. நல்லா சேஃப்டியோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லாரி செட்டோட நம்பர் இது நம்மளுக்கு வந்து சேர்ந்தது. இது வந்து சென்னை வேசார்பாடி. நான் வேசார்பாடியில் இருக்கிற என்னுடைய இது. அவங்க வந்து என்னுடைய நம்பர் அங்கே வந்த உடனே வந்துட்ட உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. வந்துச்சுங்க மேடம், வந்து கொண்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அனுப்பிச்சி விட்டுட்டு நம்மளுக்கு எல்எல்ஆரை நம்மளுக்கு செல்லு மூலியமாக அனுப்பிச்சிட்டாங்க, இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எல்எல்ஆர் அனுப்பிச்சிட்டு இது இன்றைக்கி வந்து உங்களுக்கு சேர்ந்துருன்னு சொல்லிட்டு. நல்லா நம்பிக்கையான இடம் தான், தாராளமாக வாங்கலாம். நான் வாங்கியிருக்கேன், அதுக்காக தான் சரி மற்றவங்களும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இதை தெரிவிக்கிறேன். வேணுன்றவங்களும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உயிர் உரம்லாம் கலந்ததுன்னா 10 ரூபாய் கிலோ, சாதா 8 ரூபாய் கிலோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இல்லைம்மா அப்படின்னா எனக்கு உயிர் உரங்க கலந்ததே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை வாங்கிட்டு வந்து நம்ம இங்கே உயிர் உரம் வாங்கி கலக்கணுன்னா 9 உயிர் உரம் சொல்லியிருந்தாங்க. அதை கலக்கணுன்னா நம்மக்கிட்ட அதிகமாக காசாகும். சரி எனக்கு கலந்ததே நீங்கள் கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கூகுள் பேலையில் அப்போது 1000 ரூபாய் சொன்னாங்க.
100 கிலோ கேட்டேன் நான். எனக்கு ரெண்டு 50 கிலோ கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். ஆ ஓகே மேடம் அப்படின்னாங்க. இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்களுக்கு பண்ண முடியுமான்னு கேட்டது, இல்லை மேடம் இதுவே ரொம்ப சீப்பு தான் நாங்கள் கொடுக்குறது. உயிர் உரங்களெல்லாம் கலந்தது ஒரு கிலோ நாங்கள் 10 ரூபான்னு கொடுக்குறோம். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 ரூபா 100 ரூபான்னு கொடுக்குறாங்க. சாதா மண்புழு 70 ரூபா 80 ரூபான்னு கொடுக்குறாங்க. நாங்கள் கம்மியாக தான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு பார்த்தோம். இது எங்கே வாங்கினேன்னு பார்த்தோன்னா மதுரைங்க. உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், எழுத்தை பார்த்தாலே தெரியும். மதுரை திண்டுக்கல், மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் நடுவில் இருக்க அந்த கம்பெனி. அங்கே ஒரு லேடி தான் படிச்சுட்டு அவங்க தான் அதை எடுத்து நடத்துகிறாங்க. செம சூப்பர். இவ்வளோ கம்மியாக பெஸ்ட்டுன்னு நம்மளுக்கு, அதுவும் உயிர் உரங்கள்லாம் கலந்தது நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கோங்க. அடியில் நம்பர் இருக்குது பாருங்கள், கால் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க அவங்க. உயிர் உரங்கள் கலந்தது தான். இப்போ நம்ம இதை பிரித்து நம்ம பார்க்கலாம். அவங்கக்கிட்ட உடனே நான் லாரி செட்டில் தான் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே சேர்த்து 500 ரூபா வாங்கிட்டாங்க. அதாவது கொரியர் சார்ஜ் வந்து 449 ரூபா. பட் அங்கே இறக்குறாங்க இல்லையா ஆளுங்க, அவங்களும் காசு கேட்டிருந்தாங்க. அவங்களோட சேர்த்து 490 ரூபா வந்துடுச்சு கொரியர் சார்ஜோட. வீட்டுக்கு வர்றது ஆட்டோக்காருக்கு ஒரு 100 ரூபா. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? நம்ம அங்கே 1000 ரூபா பேமெண்ட் பண்ணோம், கூகுள் பே பண்ணிட்டோம். ஒரு மூட்டை வந்து 500 ரூபா. ஒரு கிலோ 10 ரூபான்னு பார்த்தா 100 கிலோ ஆர்ட்ரு கொடுத்தோம். அப்போ 1000 ரூபா. 1000 ரூபா கூகுள் பேல பண்ணோம். இங்கே ஒரு 490 ரூபா, ஆட்டோக்காருக்கு ஒரு 110 ரூபா. 10 ரூபா தானே எக்ஸ்ட்ரா போச்சுன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட 600 ரூபாயாக கொடுத்துட்டேன். அவர் தான் அங்கே பேமெண்ட், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களே பேமெண்ட் கட்டி லாரி செட்லேருந்து நம்மளுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குது. நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குது, ஏன்னா வெயிலில் வந்தது இல்லையா, அதில் அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப அதிகமாக சொத சொதன்னு இல்லை, புட்டு பதம் தான் இருக்குது. அதே மாதிரி அவங்க ஒரு இது கொடுத்தாங்க நம்மளுக்கு, 50 கிலோ வாங்கினா 2 கிலோ எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இப்போ இதில் 2 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த மூட்டையிலே 2 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 104 கிலோ அப்படி தான் அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. 2 கிலோ நான் எக்ஸ்ட்ரா போடுறேன் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே மேடம் அப்படின்னு. உயிர் உரங்கள்லாம் கலந்து தான் இதை கொடுத்துருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாங்க. கரெக்டாக ஒரு மூட்டை வந்து 50 கிலோ, இது 50 கிலோ, இது 50 கிலோ. உயிர் உரங்கள் எல்லாம் கலந்தே வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. இந்த இவ்வளோ சீப் பண்ணி நானே பல்லாவரம் சந்தையில் போயிட்டு வாங்குறப்போ 60 ரூபா 5 கிலோ 60 ரூபான்னாங்க. 50 ரூபான்னு கேட்டு வாங்கின்னு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி அதில் அப்படியே ஊற்றுச்சுங்க. நான் கையில் வாங்குறேன், அப்படியே அள்ளி பார்க்குறேன், அப்படியே ஊற்றுச்சு. ஆனால் இது அப்படி இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது. அப்போ உதிரி உதிரியாக நிற்கிறப்போ நம்மளுக்கு கேஜி அதிகமாக நிற்கும். மண்புழு உரத்தில் அவங்க எவ்வளோ தண்ணி விட்டு கொடுக்குறாங்க தெரியுமா பல்லாவரத்துலலாம். அது ரொம்ப நம்ம வாங்கிட்டு வந்தால் இந்த ரேஞ்சில் பார்த்தா அது ஒரு 2, 2, 2.5 கிலோ தான் இருக்கும் 5 கிலோ வாங்கினா. ஆனால் இது தாராளமாக வாங்கலாம். 50 கிலோ மூட்டை சூப்பராக இருக்குது உரங்கள். இதை நான் செடிக்கு போட்டுட்டு ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு அதே நான் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வேணுன்றவங்களுக்கு இந்த நம்பர் இருக்குது பாருங்கள், அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் உங்களுக்கே தெரியும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் வாங்கிக்கிங்க. உயிர் உரங்கள் கலந்தது ஒரு கிலோ 10 ரூபா. சாதாரண மண்புழு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 8 ரூபா. Courier charge Chennai, Madurai to Chennai வர்றதுனா 250 ரூபாய் தான் கொரியர் சார்ஜு. வேணுன்றவங்களுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்க. பாய் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பாய் மக்களே.